ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிள்ளையை எப்படி ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட நம்ம வச்சுக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டிப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்தமாரி ஜூஸ் குடித்த பாட்டிலில் மிச்சம் பாட்டில் மட்டும் இருக்குல்ல, ஸோ அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அடுப்பில் கத்தியை காமிச்சிங்கன்னா அந்த சூட்டில் கட் பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ இதைமாரி கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் அதில் அட்டாச்சாக இருக்கணும். அப்போ தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும், மூடி வச்சுக்கிறதுக்கு. ஒரு கால் பங்கு அந்த பாக்ஸில் கால் பங்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான். ஸோ இந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு நம்ம கறி லீஃபை இதேமாரி அந்த காம்பு பகுதி அந்த தண்ணியில் படுற மாதிரி அடுக்கி எடுத்துப்போம். இதை மாரி அடுக்கி எடுத்துக்கங்க. அந்த காம்பு பகுதி நம்ம தண்ணியில் வைக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம எல்லா காம்புமே ஈவனாக இருக்கிற மாதிரி அடுக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறோம்னா, அந்த தண்ணியில் அந்த பாக்ஸுக்குள்ளார தண்ணி படுற அளவுக்கு நம்ம வைக்க போகிறோம். இதைமாரி ஈவன் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு இந்த பாக்ஸ்குள்ளார தண்ணியில் படுற மாதிரி எல்லா காம்பும் இந்த தண்ணி பகுதியில் படுற மாதிரி வச்சுட்டு நம்ம இதைமாரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதைமாரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிச்சன் ஓரமாக வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்போ சமையலுக்கு தேவைப்படுதோ அந்த நேரங்களில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதைமாரி உங்களுக்கு மூடியாகவும் கிடைச்சிரும். அதனால தான் நம்ம அதை செப்பரேட் பண்ணாமல் பாட்டிலில் அட்டாச்சாகவே மேலே உள்ளதையும் வச்சுருக்கோம். தண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். ப்ளஸ் இந்தமாரி நம்ம சூப்பராக மூடி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு கண்டெய்னர் மாரியே இருக்கும். ஸோ தேவைப்படுறப்ப இதைமாரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு லீஃப் தேவைன்னா இதைமாரி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதைமாரி எடுத்து நீங்கள் தேவைக்கேற்ப செய்துட்டு திரும்பவும் அதைமாரி மூடி நீங்கள் கிச்சன் ஓரமாக வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ண பிடிக்கல, இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்க இடம் இல்லை, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லதில்லை அப்படின்னு நினைக்கிற எல்லோரும் இந்த டிப்பை பயன்படுத்துங்க. டிப் நம்பர் 2, இந்தமாரி கவர் எடுத்துங்க. பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு பிளாஸ்டிக் பேக். ஸோ அதை நம்ம இதைமாரி கறி லீஃப் எடுத்துகிட்டு நீங்கள் அது உள்ளார போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுருங்க. பேக்கை நல்லா ஃபோல்ட் பண்ணி வைக்கிறனால என்ன ஆகும்னா, அதில் ஒரு கறி லீஃப் நம்ம ஃபோல்ட் பண்ணுறப்ப வேர்க்க ஆரம்பிக்கும். அந்த தண்ணி எவாப்ரேட் ஆகாமல் அது உள்ளாரே ஸ்டோர் ஆகி, ஸோ அது என்ன பண்ணுன்னா லீஃபை க்ரீனிஷாகவே வச்சுக்கும், காஞ்சி போகாமல் பாதுகாக்கும். ஸோ இதைமாரியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இதேமாரியும் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த டிப் என்னன்னா, இதேமாரி ஒரு பாக்ஸு நான் அதில் ஒரு குட்டியாக ஹோல் போட்டிருக்கேன். நீங்கள் இதை நைஃப் யூஸ் பண்ணியே இதுவும் போட்டுக்கலாம். ஸோ அந்த பாக்ஸில் ஒரு கிளாத்து, இந்த கிளாத்தை வந்து என்ன பண்ணுறோன்னா ஈரமாக்கிக்கிறோம். தண்ணி பட்டுட்டு புழிஞ்சிட்டு ஃபுல்லாக தண்ணி எதுவுமே இல்லை, நல்லா புழிஞ்சிட்டேன். இப்போ அது ஒரு பகுதியை நல்லா மடிச்சுட்டு ஒரு பகுதி பாக்ஸ்குள்ளாரையும் இன்னொரு பகுதி நம்ம வெளியிலையும் விடுறோம். இதைமாரி ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ் அளவுக்கு உள்ளாரையும் இன்னொரு அளவு அதை மூடுற அளவுக்கு வெளியிலையும் இப்படி வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். எப்படி பண்ணி வைக்க போகிறோம், அந்த கறி லீஃபை ஒன்று ஒன்றா நீங்கள் இந்தமாரி உருவி எடுத்துக்கணும். ஸோ எல்லாத்தையும் உருவி குச்சோடு வைக்கக்கூடாது. இந்த மெத்தடில் குச்சோடு வச்சிங்கன்னா உங்களுக்கு பாக்ஸை மூடுறதும் சிரமம், நிறைய ஸ்டோர் பண்ண முடியாது பாக்ஸ்குள்ளார அதுமாரி வைக்கிறப்ப. ஸோ இதேமாரி உருவி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் எப்படி நல்லா க்ரீனிஷாக இருக்குன்னா, அந்த துணியில் உள்ள ஈரப்பதம் என்ன பண்ணுன்னா அதை அப்படியே லீஃபை காய விடாமல் நல்லா ஒரு சில்லுன்னு ஒரு ஃபீல் கொடுத்து அது அப்படியே நல்லாயிருக்கும். நான் இந்த மெத்தடுமே பயன்படுத்தியிருக்கேன். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ இதைமாரி எல்லாத்தையும் உருவி போட்ட பிறகு மூடி வச்சுக்கோங்க. மேல் பக்கமும் காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கிளாத்தாலேயே மூடுறோம். மூடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால ரொம்பவும் நாளைக்கு இதுமாரி நம்ம பண்ணிக்கலாம். இதேமாரி ஓப்பன் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு திரும்பவும் அதேமாரியே மேலேயும் கிளாத் இருக்கிற மாரியே மூடிக்கிங்க. ஸோ இந்த டிப் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் நான் சொல்ல போகிற ஏதோ ஒரு டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டிப், இந்தமாரி ஸ்ட்ரெயினர் வடிகட்டுறது இருக்கும்ல, உங்கள்கிட்ட பயன்படுத்தாத இது ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கிங்க. எல்லாமே நம்ம தனித்தனியாக உடச்சி வச்சுருக்கோம். குச்சின்னா அந்த ஸ்டெம்மோடு இல்லாமல் ஸ்டெம்முலேருந்து எடுத்துட்டோம், பட் இது செப்ரேட்டாக ஆக்கி இதுமாரி அடுக்கி வச்சிங்க. அடுக்கி வச்சுட்டு எவ்வளோதுக்கு உங்கள்கிட்ட இருக்கோ எல்லாத்தையும் இந்தமாரி அடுக்கி வச்சிங்க. ஒன்று மேலே ஒன்று இந்தமாரி அடுக்கி வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட் எடுக்க போகிறோம். பிளேட்டுனா பிளேட்டு தான் இல்லை, உங்கள்கிட்ட இந்தமாரி இப்போ நான் காட்ட போகிற பிளேட்டு மாதிரி இருக்கணும். இந்தமாரி கொஞ்சம் இடம் இருக்கிற மாரி இருக்கணும். சாரி, கொஞ்சம் இடம் இருக்கணும்னு எதுக்கு சொன்னேன்னா, இந்தமாரி தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ அந்த தண்ணியை ஊற்றுறப்ப அதில் தண்ணி வச்சா இந்த ஸ்டெயினரை தூக்கி அதில் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இந்த தண்ணி வந்து அந்த ஸ்டெம் மூலியமாக அந்த குச்சிங்கள் மூலியமாக அந்த வாட்ரு அந்த லீஃப்க்கு போகிறப்ப ரொம்ப நாளைக்கு காயாமல் இருக்குது. ஸோ இந்த டிப்புமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதேமாரி நீங்கள் வச்சுக்கலாம். இதுவும் ரொம்பவும் ஈஸியானது. இன்னொரு டிப், டிப் நம்பர் 5.
இது ஒன்றுமே இல்லை, நம்ம சிம்பிளாக அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஓல்டன் ஸ்டைலில். ஸோ ஒரு பிளேட் எடுத்துப்போம், எல்லாத்தையும் உருவி அதில் போட்டுருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா கறி லீஃபையும் போட்டுட்டு நீங்கள் வெயிலில் வச்சிடக்கூடாது. வெயில் படுற இடத்துல இல்லாமல், இல்லை ஹீட்டு அடுப்புக்கு பக்கத்துலேயே வைக்காமல், ஒரு நிழலாக இருக்கிற இடமா, சூரிய ஒளி படாத நிழலான இடத்துல அப்படியே வச்சுருங்க. அது என்ன ஆகும்னா அதில் காஞ்சி தான் போகும். காஞ்சினா அந்த மேலே உள்ள வாட்டர்லாம் போய் அப்படியே கிறிஸ்பி மாரி லீஃப் ஆகிடும், அழுவி போகாது. அந்த மாரி நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு வைக்கிறப்ப இந்த கிறிஸ்பியாக இருக்கிறத வந்து நீங்கள் நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வீணாகவே பல மாதம் ஆனாலும் வீணாகவே போகாது. இதுமாரி பிளேட்டில் பரப்பி இப்படியே வச்சிடுறப்ப ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த கறி லீஃபோட குணம் கொஞ்சம் கூட மாறாது. நீங்கள் எப்படி பச்சையாக யூஸ் பண்ணுவீங்களோ அதேமாரியே இருக்கும். அடுத்த டிப், இதேமாரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம இதெல்லாம் ஸ்வீட் கடையில் கொடுக்குற பாக்ஸ் தான், த்ரோ பண்ணி போடாமல் நான் அப்படியே வச்சுருக்கேன். அதில் நான் ஏற்கனவே ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இதுவும் ஏதாவது ஒரு குச்சி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அடுப்பில் காமிச்சிட்டு ஈஸியாக போட்டுக்கலாம். அதேமாரி காமிச்சிட்டு நான் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை இந்த ஹோலில் ஒவ்வொரு ஹோல்லையும் ஒரு ஒரு குச்சாக நீங்கள் போட்டு வைங்க. நான் வீடியோ பர்பஸ்க்காக அதிக ஹோல் போடல. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஹோலாக கூட போட்டுக்கலாம். நான் ஒன்று ஒன்று சொருகிற மாரி போட்டிருக்கேன். அதுமாரி இல்லாமல் நீங்கள் ஒரே ஹோலில் ஒரு 3-4 சொருகிற அளவுக்கு கூட நீங்கள் ஹோல் போட்டுக்கலாம். இது இவ்வளோ சைஸில் தான் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போடலாம். ஒவ்வொரு ஹோல்லையும் நம்ம இதைமாரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த காம்பு பகுதி எப்பொழுதும் எப்படி இருக்கணும்னா, இந்த மாரி பார்த்தா கீழே எல்லாம் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கணும், லீஃப் மட்டும் மேலே இருக்கணும். அதை என்ன பண்ண போகிறோம், முன்னாடி மெத்தடில் உள்ள மாதிரியே தண்ணி ஊற்றின பிளேட்டில் ஃப்ளோட் பண்ண விட்றோம். இதுமாரி மிதக்கிறனால என்ன ஆகும்னா, அந்த காம்பு மட்டும்தான் தண்ணியில் இருக்கும், இலை மேலே இருக்குது. ஸோ அந்த காம்பு வழியாக அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கிடச்சிரும். ஸோ அதனாலையும் இந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிக நாளுக்கு வாடாமையும் அதிக நேரம் நல்லாவும் இருக்கும். இதில் ஏதோ ஒரு டிப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, பாய்.